Ennil Adanga Sthothiram தேவா என்றென்றும் நான் பாடுவேன். வரை என் வாழ்விலே நீர் செய்த நன்மைக்கே எண்ணில் அடங்கா ஸ்தோத்திரம் தேவா என்றென்றும் நான் பாடுவேன். தேவா என்றென்றும் நான் பாடுவேன்.
எல்லா துதிகளுக்கும் முற்றிலும் பாத்திரமான எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த அருமையான கர்த்தருடைய நாளிலே கர்த்தருடைய பிள்ளைகளாய் சிறு கூட்டமாய் நாங்கள் இணைந்து தகப்பனே உம்மை நோக்கி பார்த்து தகப்பனே அப்பா பிதாவே என்று கூப்பிடுகிற புத்திர சுவிகாரத்தை எங்களுக்கு தந்த தயவு இரக்கங்களுக்காக நன்றி ஆண்டவரே. பூமியின் தாழ்விடங்கள் இருக்கக்கூடிய நாங்கள் உம்மை நோக்கி அப்பா பிதாவே என்று கூப்பிடுகிற புத்திர சுவிகாரத்தை எங்கள் ஒவ்வொருவருக்கும் தந்தீர், அதற்காக நன்றி ஆண்டவரே. இந்த வேளையிலும் உள்ளத்தின் ஆழத்திலே நன்றியோடு கூட உம்முடைய சமூகத்தில் வந்திருக்கிறோம். கடந்த நாட்களிலே நீர் பாராட்டின எல்லா கிருபை இரக்கங்களுக்காக நன்றி ஆண்டவரே. கையின் கிரிகையிலே உம்முடைய ஞானம் இருந்த தயவுக்காக நன்றி. எங்களுடைய பிரயாணங்களிலே உம்முடைய கிருபை இருந்த தயவுக்காக நன்றி ஆண்டவரே. எங்களுடைய பிள்ளைகளின் வாழ்விலே தகப்பனே நீர் போதுமானவராய் இருந்தீர். எங்களுக்கு நல்ல சுகத்தை நீர் தந்தீர். யெகோவா ரஃபாவாக இருந்து எங்கள் ஒவ்வொருவருக்கும் நல்ல சுகத்தை தந்த தயவு இரக்கங்களுக்காக நன்றி ஆண்டவரே. இந்த வேளையிலும் நன்றியுள்ள உள்ளத்தோடு கூட உம்மை ஆராதிக்க வந்திருக்கிறோம். இந்த ஆலய ஆராதனையை நீர் பொறுப்படுத்திக் கொள்ளும் ஆண்டவரே. ஆரம்பம் முதல் இறுதி வரையிலே பரிசுத்த ஆவியானவரே நீர் எங்கள் ஒவ்வொருவரையும் ஆட்கொண்டு வழி நடத்தும். ஏறெடுக்கின்ற பாடல்கள் மூலமாக தகப்பன் நீர் மாத்திரம் மகிமைப்படும் என்று சொல்லி உம்முடைய சமூகத்தில் எங்களை தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கிறோம். கேட்கிற செய்திகளை தகப்பனே எங்களுக்கு பிரயோஜனமுள்ள செய்தியாய் மாற்றி தாரும் ஆண்டவரே. செய்திகளை கேட்பவர்களாக இல்லாதபடிக்கு அதன்படி செயல்படுகிறவர்களாய் எங்களுடைய வாழ்க்கையிலே அவைகள் இடைபட வேண்டுமாய் உம்முடைய சமூகத்தில் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இந்த ஆலய ஆராதனையை நீர் பொறுப்படுத்திக் கொள்ளும். அர்த்தமுள்ள ஆராதனையாய் நீர் மாற்றி தாரும். வெறுமையாய் வந்த நாங்கள் வெறுமையாய் செல்லாதபடிக்கு உம்முடைய வார்த்தைகளினாலே எங்கள் ஒவ்வொருவரையும் தேற்றி தகப்பனே சத்துவப்படுத்தும் என்று சொல்லி உம்முடைய சமூகத்தில் என்னையும் எங்களையும் உம்முடைய கரத்துக்குள்ளாக ஒப்பு கொடுக்கிறோம். எல்லா துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்து என்ற உன்னதமான நாமத்தினாலே மன்றாடி ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.
வானாதி வானங்கள் யாவும் அதன் கீழுள்ள ஆகாயமும் வானாதி வானங்கள் யாவும் அதன் கீழுள்ள ஆகாயமும் பூமியில் காண்கின்ற யாவும் கர்த்தா உம்மை போற்றுமே. எண்ணில் அடங்கா ஸ்தோத்திரம் தேவா என்றென்றும் நான் பாடுவேன். வால வயதுள்ளோர் யாரும் மிகும் வயதால் முதிர்ந்தோர்களும் வால வயதுள்ளோர் யாரும் மிகும் வயதால் முதிர்ந்தோர்களும் பாலகர் வாயினாலும் பாடி உம்மை போற்றுவார். எண்ணில் அடங்கா ஸ்தோத்திரம் தேவா என்றென்றும் நான் பாடுவேன். எண்ணில் அடங்கா ஸ்தோத்திரம் தேவா என்றென்றும் நான் பாடுவேன்.